வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம பார்க்கறது உலக செய்திகள். காஞ்சி மகான் சொல்லுவார், உலகம் உய்ய வேண்டும். உலகம்னா உலகத்தில் இருக்க எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதனால தான் உலகம் உய்ய வேண்டும். ஆனால் யாராவது அப்படி நினைக்கிறானா? இல்லையே. அவனுடைய சுயநலத்துக்காக சில சில வேலைகளை பண்ணுறான். அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த உடம்பு இருக்குல்ல, இது வாதம், பித்தம், கபம், இது மூணு நாள் அந்த வியாதி வர்றது எதனால நல்லா கேட்டுங்க. வாதம், பித்தம், கபம். அப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இல்லை சித்த வைத்தியர்கிட்ட போனால் வாதம்னா வாதத்துக்கு மருந்து கொடுப்பான், பித்தம்னா பித்தத்துக்கு மருந்து கொடுப்பான், கபம்னா கபத்துக்கு மருந்து கொடுப்பான். ஆனால் இவனுக்கு இறுதி காலம் வரும்போது என்ன ஆகும்னா வாதம், பித்தம், கபம் மூணு அப்படியே சுருண்டுக்கும். மூணுமே சுருண்டுக்கும். எதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பான்? கொடுக்க முடியாது. தனித்தனியாக இருந்தால் தான் கொடுக்க முடியும். இந்த யாரை சொல்கிறேன்னா இது வந்து அமெரிக்காக்காரனை தான் சொல்கிறேன். ஏன்னா அவனுக்கு இறுதி காலம் முடிஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா உலக பணக்காரன்ல நம்பர் 1 நான் தான், நம்பர் 1 நம்பர் 1 இருக்கிறவன் கடைசியில் அட்ரஸே இல்லாமல் போவான். இது இயற்கையின் விதி. அது கிளின்டனாக இருக்கட்டும், அது வந்து இதாக இருக்கட்டும், ஒபாமாவாக இருக்கட்டும், கிளின்டனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நம்பர் 1ன்னு பண்ணிட்டு நீ எல்லா சதியும் பண்ணினா, இப்போ இருக்கிறது ஜோ பைடன். ஜோ பைடன் மாரி ஜோ பைடன் நடந்து போகும்போதே ஃப்ளைட்லேயே 10 வாட்டி கீழே விழுந்துட்டார். அவர் அதிபராக இருக்கார். 10 வாட்டி குட்டிக்கரணம் அடிக்கிறார். நடக்கும்போதே 10 வாட்டி குட்டிக்கரணம் அடிக்கிறார். ஃப்ளைட்டில் ஏறும்போது கீழே விழுறார், மேலேருந்து கீழே விழுறார், நிறைய இடங்களில் கீழே விழுந்துட்டே இருக்கார். ஆனால் கீழே விழுந்தாலும் தன்னுடைய வஞ்சக எண்ணத்தை அவர் விடாமல் இருக்கார். இப்போ நடக்குது இல்லையா இஸ்ரேல் போர், அடுத்தது உக்ரைன் போர், இதுக்கெல்லாம் மெயின் முதல் முழு காரணம் ஜோ பைடன் தான். ஜோ பைடன் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் ரஷ்யா பார்க்கலாம். ரஷ்யா வந்து நம்ம இந்தியா மாரி நிலப்பரப்புல 4 மடங்கும் 3 மடங்கும் பெருசு ரஷ்யா. இந்தியா நிலப்பரப்போட 3 மடங்கோ 4 மடங்கோ பெரியது. அவ்வளோ பெரிய கண்ட்ரி ரஷ்யா. அதை நிர்வகிக்கிறது எவ்வளோ கஷ்டம், புரியுதுங்களா? சோவியத் யூனியன்ல எல்லாம் உடஞ்சிச்சு, எல்லாம் போயிட்டாங்க. அவருக்கு இப்போதைக்கு அதையே சொல்லிக்கிட்டு இருக்கான் எல்லாம். ரஷ்ய அதிபருக்கு அந்த சிந்தனை, அதே சிந்தனை, அந்த சிந்தனை துளி கூட அவர் கிடையாது. சார், உங்க வீட்டுக்கு முன்னாடி வேலி போட்டு ஒருத்தர் AK-47 நின்னா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் ரஷ்ய அதிபருக்கு இருக்கு. இங்கேருந்து 54 கிலோமீட்டர்ல இருக்கான் அவன். எதுல? ரஷ்யாவிலேருந்து 54 கிலோமீட்டர் ukraine. அவன் என்ன சொல்றான், america என்னென்னலாம் சொல்லுதோ அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டான் இந்த நாடக நடிகர். அவன் பேர் என்னன்னா ஜெலன்ஸ்கி, நாடக நடிகர். ஏன்னா அவனுக்கு அரசியல் போதுமான பக்குவம் இல்லை, முதிர்ச்சி இல்லை. ஏன்னா america தான் பெருசு, america சொன்னதுதான் கேட்கணும், கேட்டால் அழிஞ்சு போ, கேட்டால் அழிவுதான், மாற்றமே கிடையாது. சரி, நீ இவ்வளோ பெரிய கண்ட்ரியை போய் எதுக்குறிய, உனக்கு தெரியுமா, முடியுமா, சக்தி இருக்கா? அவர் என்ன கண்டிஷன் சொல்றான்னு முதல்ல பேசாம இத்தனி மக்களை பலி கொடுத்துட்டியே, நீ ஒரு நாட்டுக்கே அரசனா இருந்து என்ன பிரயோஜனம்? மக்கள் பலியிடக்கூடாதுல்ல, மக்களை பலி கொடுத்துட்டியே, எவ்வளவு பேர் செத்துட்டாங்க. இப்ப பிரச்சனைக்கு வரலாங்க. என்னன்னா, இந்த ரஷ்யா வந்து எங்க நம்பர் 1 இடத்துக்கு வந்துருவானோன்னு சொல்லிட்டு இந்த ஜோ பைடன் இருக்கா இல்லையா, அவருடைய பையனுக்கு ukraineல ஆயுத தொழிற்சாலை இருக்கு. நம்மளே பாருங்க சொல்றோம், ஆயுத தொழிற்சாலை இருக்கு. america படுத்து போச்சு. அப்போ என்ன பண்ற ஐடியா, ukraineஐ கொம்பு சீவி விடுறா, ukraineஐ கொம்பு சீவி விடுறா. ரஷ்ய அதிபர் போருன்னு கூட சொல்ல, அவர் வந்து நடவடிக்கைன்னு தான் சொன்னார். போருன்னு சொல்ல, இப்பதான் போருங்கிறார். என்ன ராணுவ நடவடிக்கைன்னு தான் சொன்னார். இவன் கொம்பு சீவி விட்டான். கொம்பு சீவி விட்டு உனக்கு நான் எல்லாம் தரேன், பணம் தரேன், டாலர் தரேன், சப்போர்ட் தரேன், ஆள் தரேன், எல்லாம் தரேன். ஏன்னா america டைரக்டா russia கிட்ட மோத மாட்டான். நல்லா புரிஞ்சுங்க, america russia கிட்ட டைரக்டா மோத மாட்டான். அமெரிக்காவுக்கு சீனாவோ இல்லை இந்தியாவோ, சீனா நமக்கு ஆகாதவன், ஏன்னா எந்த நேரம் வேணாலும் வேட்டு வைப்பான். அது சொல்ற ஒரு பேச்சுக்கு சீனாவும் ஒரு குள்ள நரி தான். சீனாவோ இல்லை இந்தியாவோ இல்லை ரஷ்யாவோ நம்பர் 1க்கு வந்துடக்கூடாது. அதுக்கு தான் எல்லா நாட்டிலையும் போய் அவனுடைய படைகளை இறக்கி வச்சிருக்கான். ஈராக்கை நினைச்சு பாருங்க, சதாம் ஹுசேன் பாவம் சார். ஈராக்கை நினைச்சு பாருங்க, அவன் நவீன கெமிக்கல் ஆயுதம் வச்சிருக்கான், அந்த ஆயுதம் வச்சிருக்கான், இந்த ஆயுதம் வச்சிருக்கான்னு அவனை போர் பண்ணி அவனை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி தூக்குல போட்டான். இவன் நினைச்சா முடிச்சிருவான், இவனே உருவாக்குவான், இவனே அழிச்சிருவான். பின் லேடன் வடிவ சொல்ல, பின் லேடன் இவன் தான் உருவாக்குனது. இவனுக்கே ஆபத்துங்கிறப்ப வச்சு குறி வச்சு அடிச்சிட்டான். இது யாரா உலகத்துக்கு தெரியுமா? இருக்கிற தீவிரவாதிகளுக்கு பூரா சப்போர்ட் பண்ணி மில்லியன் கணக்கில் பணம் கொடுக்குறான். ஏன்னா பணம் அவன் உழைச்சி சம்பாதிக்கிறது இல்லை.
ஏன்னா இப்போ நம்ம இந்தியா ஆயில் வாங்குச்சுன்னா 5%, 1 லட்ச ரூபாய்க்கு 5000 ரூபாய் எடுத்துப்பான் கமிஷன் ஏஜென்ட். உழைச்சி சம்பாதிச்சாதான் வழி தெரியும். 5% அவனுக்கு கமிஷன் கொடுக்கணும், அவன் டாலருக்கு மாற்றணும்னா. இப்படியே சம்பாதிச்சு எல்லா தீவிரவாதிகளுக்கும் பணம் கொடுத்து அங்கங்கேயும் வந்து நாடை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்குறது தான் வேலையே. ஏதாவது ஒன்று சண்டை போட்டுட்டு இருக்கணும். ஏன் வடகொரியா அதிபர்கிட்ட போக வேண்டியதானே, கிங் ஜாமூன்ட்ட போக வேண்டியதானே, வடகொரியா அதிபர்கிட்ட போக வேண்டியதானே. அரடி தான் இருக்காரு அம்ஜத் கான் மாரி மிரட்டி எடுக்கிறாரு அவர், உலகத்தையே மிரட்டுறாரு கிங் ஜாமூன். என்ன இந்த ஏவுகணை அந்த ஏவுகணை பறக்குது, அது பாட்டு அணுகுண்டு இருக்கு. அடுத்தது அமெரிக்காக்காரனுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவன் டைரக்டா மோத மாட்டான். ரஷ்யாவை பிடிக்கல, உக்ரைனை கொம்பு சீவி விட்டுட்டான். அதே மாதிரி ஈரானை பிடிக்கல, அதனால யாரை கொம்பு சீவினா, இஸ்ரேலை கொம்பு சீவி விட்டான். இதுல நெதன்யாகு மாட்டிக்கிட்டார். நெதன்யாகுக்கு ஏற்கனவே எரிச்சல், அவன் பொண்டாட்டி ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி நாட்டில் பயங்கர டெய்லி வந்து கலவரம் இல்லை, அவங்க அமைதியான முறையில் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த போர் வந்துச்சு. சரி, இப்போ வந்து இந்த உக்ரைன் போர் வந்து திரும்பி திரும்பி ஆயுதங்களை கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறது, மில்லியன் காங்கிரஸ் கவர்மெண்ட் அங்கே இருக்கிற காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்து கடைசி வரைக்கும் இன்னும் இன்னைய வரைக்கும் வந்து ஜோ பைடன் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் சிங்கம் சிங்கிளா வருங்கிற மாதிரி ரஷ்ய அதிபர், ஏன்னா ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்ப க்ளோஸ், நம்மளை பல நேரங்களில் பல இடங்கள்ல காப்பாற்றிருக்காங்க. பழைய சரித்திரம்லாம் படிச்சீங்கன்னா தெரியும். பல நேரங்களில் பல இடங்கள்ல நீர்மூழ்கி கப்பலை அனுப்பிச்சு நம்மளை காப்பாற்றிருக்காங்க ரஷ்யா. ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நண்பன் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை இன்னைய வரைக்கும் இருக்கிற பிரதமர் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காரு, அது நல்லா தெரியுது. ஜப்தி விலையில ஆயில்லாம் கொடுக்குறாரு, ஜப்தி விலையில நமக்கு ஆயில்லாம் இன்னைய வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. புரியுதா? அதுவும் நம்ம கரன்சியில முக்கியமா பார்த்துக்கணும், நம்ம கரன்சியில நமக்கு ஆயில் கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஏன்னா ரஷ்ய அதிபரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரக்டர் முன்னாடி வந்து துப்பாக்கி வச்சு நின்னானா அது என்னன்னா, நாளைக்கு 54 கிலோமீட்டர்ல அவன் அணுகுண்டை கொண்டு வந்து நிறுத்தி நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது அணுகுண்டை போட்டா ரஷ்யா வீணா போயிடும். நாட்டை பாதுகாக்கிறது அவருடைய வேலை. அவர் எவ்வளோ சொல்லி பார்த்தார், நேட்டோவில் சேராத, ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேராத, கேட்கல இவன் இன்னும் இது வரைக்கும் சேரல. ஆனா அங்க ஜோ பைடன் சொல்றான், சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன் அடி சேர்த்துக்கிறேன் அடி சேர்த்துக்கிறேன். ஒரு பாடம் இல்லை, 3 வருஷமா இன்னும் சண்டை நடந்தா இருக்கு. நல்லா எழுதி வச்சிங்க, ரஷ்ய அதிபர் புடின் தான் ஜெயிப்பார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நல்லா பாருங்க, ஒருத்தனுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் support, NATO support, America support, பணமா கொடுக்குறான், ஆயுதமா கொடுக்குறான், கொடுத்து அவனால ஜெயிக்க முடியல. சிங்கிள் மேன் russia அதிபர் புடின் விட்டு விளாசு விளாசுன்னு விளாசிட்டு இருக்காரு. புரியுதுங்களா? அப்ப தனித்தன்மை மட்டும்தான் அந்த இடத்துல ஜெயிக்கும். இது அதான் அப்படியே இருக்கட்டும். யூதர்கள்னா யார்? யூதர்கள்னா யார்? நாடு இல்லாத அந்தராசிகள் தான் யூதர்கள். தப்பா நினைக்க கூடாது, உண்மையும் சரித்திரமும் அதுதான் சொல்லுது. யூதர்களை மட்டும்தான் ரெண்டாம் உலக போர்ல ஹிட்லரு புடிச்சு கொல்லு கொன்னுன்னு கொன்னான். அடின்னா அடி. யூதர்களுக்கு இப்ப இல்லை, அந்த காலத்திலேருந்தே வந்து ஐரோப்பிய ஒன்றியமும் சரி மற்ற நாடுகளும் சரி யூதர்களுக்கு ரஷ்யாவும் சரி எதிர்ப்பு தான். யூதர்கள்னாலே எதிர்ப்பு தான். அவனோட நாட்டை விட்டு விரட்டுறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் நிறைய விரட்டி இருக்காங்க. ஆனா ஹிட்லர் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டான். ஒரு 5000 பேரோ 10,000 பேரோ இருந்தாங்க, கடைசியா அவ்வளவுதான். சீம்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு சார், அதுல சீம்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவன் தான் ஸ்டெயின் பண்ணி ஃபர்ஸ்ட் உள்ள போறான். எங்க பாலஸ்தீனம் பக்கம் நாங்கள் எங்களுக்கு இடம் இல்லை, அங்கே ஒரு 10,000 பேர் 15,000 எல்லாம் இங்கே போரில் எல்லாத்தையும் கொன்னுட்டான். 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் யூதர்களை கட்டி வச்சு இப்போ நவீன அந்த காலத்திலே அட்வான்ஸ் டெக்னாலஜியில் உள்ள ஒரு ஹிட்லர் எல்லாரையும் கொலை பண்ணிட்டான். புரியுதா? ரஷ்யா கூட மோதி தான் ஜெயிக்க முடியாம ஷூட் பண்ணிக்கிட்டார் அவரு. ஸோ அப்பயே ரஷ்யா ஜெயிச்சது, இப்போ ஜெயிக்காம இருக்குமா? ஹிட்லர் கூட மோதியே ரஷ்யா ஜெயிச்சது, இப்போ ஜெயிக்காம இருக்குமா? இது கண்டிப்பாக ஜெயிக்கும். அப்போ யூதர்கள் என்ன பண்ணுறான், இதே மாதிரி இடம் இல்லை, இதே மாதிரி கஷ்டம் அப்படின்னு சொன்னோடனே இதே பாலஸ்தீன மக்கள் பாவம், இதே பாலஸ்தீன மக்கள் இடம் கொடுக்குறாங்க, அந்த இடத்த நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவன் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்தான், ஜெருசலத்துக்கு வந்தான், அதை வந்தான், கோயில் கட்டுனா, இப்படியே உள்ள வந்துட்டே வந்து கடைசியில பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்கு போற அளவுக்கு ஆகிட்டான். ஒரு 50 வருஷத்துக்குள்ள பயங்கர டெவலப்மெண்ட். எங்கேயோ போயிட்டான் சார், எங்கேயோ போயிட்டான். உலகம் பூரா லிங்க்கு, யூதர்கள் உலகம் பூரா லிங்க்கு. அவனுக்கு ஒரு பிரச்சனைனா உலகம் பூரா பணம் வரும். யூதர்களுக்கு ஒரு பிரச்சனைனா உலகம் பூரா உள்ள யூதர்கள் பூரா பணம் கொடுப்பான். உலகம் பூரா உள்ள யூதர்கள் பணம் கொடுப்பான். இப்படிதான் அந்த காலத்துல அந்த சீம்ஸ் அமைப்பு அரேபியர்களை வேலைக்கு வச்சு அவனுக்கே தெரியாம அவன் நிலத்தை அட்டையை போட்டான். அவனுக்கே தெரியாம அவன் நிலத்தை அட்டையை போட்டான். நில வங்கின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு உலகம் பூரா இருக்கிற யூதர்கள் பணம் கொடுத்து இடத்த இடத்த பிடிச்சி ரீச் பண்ணிட்டே இருந்துட்டான். அப்பெல்லாம் ஓரளவு இது மாதிரி டெக்னாலஜி இல்லாத காலம். அப்ப யூதர்கள் ஒவ்வொருத்தரா வந்து குடியேறப்பதான் இவங்களுக்கெல்லாம் தெரியுது, இந்த இடம் தான் இது எங்க பேர்ல பட்டாவில இருக்கு.
சரி, என்னதான் இருந்தாலுமே யூதர்களுக்குன்னு ஒரு இடம் தான், அந்த இடம் தான். இவன் வந்து அடுத்தது பாலஸ்தீனத்தை பிடிப்பான், அடுத்தது உள்ள இருக்கிற இன்னும் 2-3 இடம்லாம் சொல்றாங்க, அந்த இடத்தையும் பிடிச்சான்னா எப்படி பண்ண முடியும்? தாய் நிலம், அவன் வாழ்ந்து அவன் முப்பாட்டம் மூதாதையர்கள் வாழ்ந்த இடம், அதை விடுறதுக்கு யாருக்காவது மனசு வருமா? மனசு வராது. அப்படியே இருந்தாலும் சண்டைக்கு அவங்க போகல. சண்டைக்கு போக வச்சது ஐ மீன் நம்பர் 1 பணக்காரன் america தான் இருக்கும். தொட்டிலையும் கிள்ளி விட்டுருவா, புள்ளையும் கிள்ளி விட்டுருவா, தொட்டிலையும் ஆட்டி விட்டுருவா. ஒரே நைட்டில் அவ்வளோ பானங்கள் போச்சா? உடனே நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் america, உன் கூடயே இருப்பேன், உன் கூடயே இருந்து கடைசி வரைக்கும் சண்டை போடுவேன், நீ அதை பற்றி கவலைப்படாத, அடி போ போ. பாவம் சார், சொந்த நிலத்துல சொந்த தாய் இடத்துல அத்தனை பேர் இறந்தாங்க. 1 லட்சம் பேருங்கிறது கண்ணுக்கு தெரியுதுங்க, அதெல்லாம் 5 லட்சம் 6 லட்சத்துக்கு மேல இருக்கும். 6 லட்சம் பேருக்கு மேல அடிபட்டிருப்போம். ஏன்னா ஒரு அணுகுண்டு அந்த அந்த பிளைட்டு விழுந்துன்னு அந்த இடமே காணா போயிடுது. ஒரு 50 அடி பள்ளத்துக்கு போகுது. அப்படின்னா எவ்வளவு பேர் சாவாங்கன்னு பாருங்க. நான் சொல்றது புரியுதா? ஈராக்கில் எப்படிதான் நவீன ஆயுதம் இருக்குன்னா அவங்கள தேடி தான் போறேன்னா, இங்க பாலஸ்தீனத்திலையும் அப்படிதான். புரியுதா? அவங்க தீவிரவாதிகளை தேடி தான் நாங்கள் அழிச்சிட்டு இருக்கோம், அவங்க தீவிரவாதி ஒருத்தன் கூட இருக்கிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். தீவிரவாதி அடிடா, தீவிரவாதி அடிக்கிறது இல்லையே, பச்சை குழந்தைகள் செத்துட்டு இருக்காங்க. குழந்தைகள், பெண்கள் தான் அதிகமான சாவு. அவங்களுக்கு என்னங்க தெரியும்? பெண்கள் தான் அதிகமா சாவுறாங்க, ஆண்கள் கூட கம்மி. ஆஸ்பத்திரி இருந்தா ஆஸ்பத்திரியும் கொண்டு போடுறான். ஐநா வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. சரி, அப்படியே சண்டை வரக்கூடாது அப்படின்னு கொண்டு போனா ஐநாவில் இந்த 5 நாடுகள் ஒரு இது இருக்கு, வீட்டு அதிகாரம். அந்த வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கக்காரன் அடிச்சிடறான், சமாதானத்துக்கே வர்றதில்லை. ஆனா இந்த பக்கம் நான் வந்து பேசிட்டு இருக்கேன், யாருகிட்ட? israel அதிபர்கிட்ட பேசுறேன், நாளைக்கு நிறுத்துவார், இன்னைக்கு நிறுத்துவார். சார் ரொம்ப கஷ்டம். சாப்பாடு கொண்டு போறாங்க, அந்த சாப்பாட்டு லாரியை குண்டு போட்டு அடிக்கிறான். ஏண்டா ஏற்கனவே கால் இழந்து கையிழந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க, சாப்பாடாவது கிடைக்கும்னா அந்த அந்த பாவத்தெல்லாம் இன்னும் பன்மடங்கு இவன் அனுபவிப்பான் இஸ்ரேல்காரன். வெளிநாடு எகிப்து, இந்தியா, அப்படி எல்லா ஊர்லேயும் சாப்பாடு போகுது. சாப்பாடு, மருந்து பொருட்கள் எல்லாம் ஏற்றிட்டு டன் கணக்காக லாரியில போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த பொருளையும் வந்து சேர விடாம பண்றான், குண்டு போட்டு அழிக்கிறான். கேட்டா தீவிரவாதி எடுத்துட்டு போயிடுறான் அப்படிங்கிறான். இவனுக்கு மொத்தத்துல அந்த ஸ்டேட்டை ஒழிச்சு இவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறான். ஒரு காலம் அது நடக்காது. இஸ்ரேலுடைய எண்ணம் ஒரு காலம் நடக்காது. அப்படி நினைச்சானா இவனுக்கு தான் பேரழிவே தவிர அவனுக்கு பேரழிவே கிடையாது. புரியுதா? இப்ப நீங்க பண்ண சண்டை சச்சரவுல உடனே என்ன பண்றான், முதல்ல சுலைமானியை தாக்கணும் அமெரிக்காக்காரன். அப்ப இருந்த அதிபர் சுலைமானியை தாக்கணும், ராணுவ தளபதி. ஈரானே அப்படியே கொதித்து எழுந்துச்சு. Soleimani rocket சேலஞ்ச என்ன ஏவுகணை தாக்குதல். அவன் காரில் வந்துட்டு இருக்கான், கரெக்டாக அந்த ஏவுகணை போய் விழுந்து அவனை கொலை பண்ணிடுச்சு. சுலைமானி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 4 வருஷம் முன்னாடி ராணுவ தளபதி, ஈரானே கலங்குச்சு. ஸோ ஈரானை வந்து டைரக்டா போர் புரிய வைக்காம இவனை தூண்டி விட்டான். இப்போ iran திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ராக்கெட்டு. அதுக்கப்புறம் israel என்ன பண்ணியிருக்காங்க தெரியுங்களா? ஏன் iran இவ்வளோலாம் அனுப்பிச்சு ஆள் இல்லாத விமானம்னா, அவங்க அந்த அலுமினியம் செறிவூட்டு நிலையம், அதாவது அணுகுண்டு அவங்க தயார் பண்றாங்க. ஆமா, அவன் நாட்டுக்கு அவங்க சேஃப்டிக்கு அவங்க பண்ணிக்க வேண்டியதானே, எல்லா நாடும் அணுகுண்டு வச்சிருக்கு. அதை வந்து அமெரிக்காக்காரனுக்கு பிடிக்கல, அதனால இஸ்ரேல்காரன்ட்ட சொல்லி அதெல்லாம் வந்து வைரஸை போக வச்சுட்டான். அந்த சென்டருக்கு பூரா வைரஸ் பூந்து அது வேலையே செய்யல. 2 டைம் 3 டைம். அப்புறம் அவங்க அலர்ட் ஆயிட்டாங்க. ஏங்க பெட்ரோல் பங்கு, iran பெட்ரோல் பங்குல, iran பெட்ரோல் பங்குல பண்ணியிருக்கான் சைபர் தாக்குதல். இப்போ பம்பு வேலை செய்யலை, கார்டு வேலை செய்யலை, எல்லாமே வேலை செய்யலை. அப்புறம் அதை பிடிச்சி ஃபில்டர் பண்ணாங்க. இவன் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. இவன் வந்து இஸ்ரேலுக்கார கொஞ்சம் நெஞ்ச வேலை கிடையாது. அதோட இல்லை, நெதன்யாகு ஊழல் பேர்வழி, அதாவது நெதன்யாகுவோட பொண்டாட்டி. இப்போ சண்டையை நிறுத்தினானா தேர்தல் வரும், தேர்தல் வந்தா கண்டிப்பா தோத்துருவா. அதனால இப்ப சண்டையை தொடர்ந்துட்டே இருக்கான். அமெரிக்க அதிபர் நான் சொல்றேன் அவருக்கு என்னங்க, ஆயுதம் வித்தா போதும். ஆயுதம் வித்தா அவங்களுக்கு வந்து இது வந்து மணி ரொட்டேஷன் பாதிக்காது, பொருளாதாரம் பாதிக்காது. அதனால ஆயுத விற்பனை எல்லா நாடும் உயர்த்திட்டாங்க. அந்த சண்டை வந்ததுலேருந்து 75% 80% வந்து வருமானத்துல இது மிலிட்ரிக்கே ஒப்படைக்கிறான். 75% 80% ஒப்படைக்கிறான். இப்படி போனா நாட்டில் மக்கள் எங்கெங்க சாப்பிடுவான்? இரும்பியா திம்பா? எல்லா நாடுமே பயந்துட்டான் அந்த சண்டையில. ரஷ்யா உக்ரைன் சண்டை, israel பாலஸ்தீனா, இந்த சண்டையில எல்லாருமே 80% ஒதுக்கிட்டான். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத கண்ட்ரி கூட ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான். ஆப்பிரிக்கா அந்த மாதிரி நாடுகள்ல கூட இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான் ஆயுதத்துக்கோசரம். ஆக மொத்தம் அமெரிக்காக்காரன் மட்டும் சந்தோஷமா இருக்கான். இந்த சாப்பாட்டுக்கு நீங்க இது ஒதுக்கி 80% மிலிட்ரிக்கு ஒதுக்குனதுனால விலைவாசி எல்லாம் ஏறாம நல்லா பறந்துருச்சு. அப்போ பிக் ஷாட் பெரிய ஆளுங்களை தவிர மீடியம் கீழே இருக்கிறவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. 3 வேளை சாப்பிடணும்னா ஒரு வேளை சாப்பிடணும். ஒரு வேளையும் சாப்பிட முடியாம பட்னியில நிறைய பேர் செத்து போறாங்க. பட்னியில நிறைய பேர் செத்து போறான். அப்போ எங்கோ அடிக்கிறான், எங்கேயோ வேலை செய்து, எங்கேயோ இங்க வந்து வேலை செய்து பாருங்க. இதுதான் உலகம். விஷ்ணு கையில இருக்கு பார்த்தீங்களா சக்கரம், அது செயின் குறிக்கிறது, உணவு சங்கிலி, அப்படி செயின் மாதிரி. அது எங்கேயோ ஒரு பக்கம் அடி விழுந்தா டக்குன்னு அது லூஸ் ஆகும். அதே மாதிரி தான் தேவையில்லாம இவன் வந்து அமெரிக்கக்கார தான் மட்டும் நம்பர் 1ல இருக்கணும், தான் தான் பெரிய லெவல்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்தந்த வேலைகளை பண்ணிக்கிட்டே வரான். இதுக்கு தகுந்த மாதிரி இஸ்ரேலும் அவன் கூட போர் புரிஞ்சிட்டு இப்ப பாலஸ்தீனர்ல இன்னும் கொண்டுகிட்டே தான் இருக்கான். போர் நிறுத்தம், போர் நிறுத்தம், போர் நிறுத்தங்கிற. எங்க போர் நிறுத்தம்? ரத்த வெள்ளம் போயிட்டு இருக்கு. நம்மளாம் 3 வேளை சோறு திங்கிறோம். என்னதான் இருந்தாலுமே நம்ம பெத்த தாய்மார்கள், தம்பி தங்கை அவங்களாம் அழிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களாம் அழிஞ்சிட்டு இருக்காங்க. தண்ணி இல்லை, ட்ரீட்மெண்ட் பார்க்க டாக்டர் இல்லை, டாக்டரை கொலை பண்ணிடுறான். யூதர்கள் மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, ரொம்ப டேஞ்சரானவன். யூதர்கள் மட்டும் கொடுக்க இடம் கொடுத்தா மடத்தை பிடிச்சிட்டான் பாருங்க. ஒரு 5000 பேர் 10,000 பேர் தான் பாவம், இவங்களே தான் கொடுத்தாங்க. அவங்க மசூதிக்கு போறதுக்கு அவங்களுக்கே செக்கிங், அதுதான் அவங்களால தாங்க முடியல. என் கோயிலுக்கு போறதுக்கு எனக்கு செக்கிங் போட்டீங்கன்னா நான் விடுவேனா? என்ன என் கோயிலுக்கு போறதுக்கு செக்கிங் போட்டீங்கன்னா நான் விடுவேனா? அதுவும் அடுத்த நாட்டுக்காரன். அட நம்ம நாட்டு போலீஸும் செக் பண்ணாலும் பரவாயில்ல, அடுத்த நாட்டுக்காரன் வந்து அவன் போலீஸை போட்டு செக் பண்ண விடுவான். அதனால வந்த விளைவு தான் இது. ஏன்னா இதெல்லாம் பாரம்பரியமா இருந்தது, பாரம்பரியமான மசூதி அதெல்லாம். அல் அகாவா அது சொல்றாங்க. அதாவது இந்த துபாய்க்கு போவாங்களே, அடுத்த ஃபேமஸான மசூதி அது. இப்படி போட்டு நீ பண்ணிட்டு இருக்க. இந்த அமெரிக்கக்காரன் ஆயுதம் விற்கிறது, சண்டையை மூட்டுறது, புரியுதா? குள்ள நரியும் அமெரிக்காவும் ஒண்ணுங்க. அது எந்த மூதேவி வந்தாலும் அப்படிதான் இருக்கான், புரியுதா? ஏதோ ஒபாமா இருந்த காலத்துல கொஞ்சம் ஓகே, அவ்வளவுதான் பார்த்த வரைக்கும், புரியுதா? இப்போ வந்திருக்கான் பாருங்க ஜோ பைடன். ஜோ பைடனும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவனும் சரி. இதுக்கு முன்னாடி ஒருத்தன் இருந்தான் ட்ரம்ப். பாத்தீங்கன்னா அவன் மேல இல்லாத செக்ஸ் மோசடி வழக்கே கிடையாது, அவ்வளோ வழக்கு, புரியுதா? குமரி முதல் கெளிவு வரைக்கும் எல்லாம் கம்ப்ளைண்ட். அரசு பணத்தையே எடுத்து கொடுத்துருக்கான், புரியுதா? நம்ம அதிபரை குறை சொல்லணும்னு இல்லை, அங்கேருந்து ஊடகங்கள்லேருந்து வர நியூஸ் தான். இப்பயும் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு, இப்பயும் தேர்தலில் நின்றுட்டு தான் இருக்காரு. தேர்தலில் தோத்துட்டோன்னே கட்டடத்தையே உடைக்க போயிட்டான். ஜனநாயகத்துல என்னென்ன நடக்குது பாருங்க, கட்டடத்தையே உடைக்க போயிட்டான் ரவுடிசம் பண்ணி. அந்த கேஸும் இருக்கு. அதனால இவனுங்க வந்து இந்த நம்பர் 1லயே இருக்கணுங்கிறனால ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, நேட்டோவும் சரி, america வந்து இவங்களெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா கையை கழுவி விட்டு போயிடுவான். இப்பயே பாருங்க, ப்ராப்ளம் israel பக்கம் போனோடனே ukraine பக்கம் வந்து கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டான். இருந்தாலும் $90 மில்லியன் இப்ப கொடுத்துருக்கான். இருந்தாலும் israel பக்கம், இது ukraine பக்கம் அவனுடைய அந்த வியூகத்தை கொஞ்சம் விட்டுட்டான், புரியுதா? ஆனா எப்படியா இருந்தாலும் ரஷ்ய அதிபர் கட கட கடன்னு அடிச்சு விட்டுச்சு உள்ள போயிடுவாரு. ஏன்னா தொழிற்சாலைலாம் 24 மணி நேரம் இயங்கிட்டு இருக்கு, புரியுதா? இவங்கள்ட்ட இல்லாத டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. ஆனா பாருங்க, நீங்க நினைச்சு பாருங்க, ஐரோப்பிய ஒன்றியம் ஆயுதம் கொடுக்குறான், நேட்டோ ஆயுதம் கொடுக்குது, america ஆயுதம் கொடுக்குது, ஜெர்மன் ஆயுதம் கொடுக்குது, பிரிட்டன் ஆயுதம் கொடுக்குது. யாருக்கு? அந்த காமெடி பீஸுக்கு, ukraine அதிபருக்கு அவ்வளோ பேரும் ஆயுதம் கொடுக்குறா, பணமும் கொடுக்குறா. ஆனால் அது ஊழல் கண்ட்ரி, ஊழல் கண்ட்ரி. அதனால ஒன்று இத்தனை பேரும் ஏன் இதே வந்து பிரச்சனை நடக்குதுல்ல, இதே பிரிட்டனும் ஜெர்மனும் ரஷ்யாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கொஞ்சம் இல்லை பேசலாம்ல, மக்கள் அழியட்டும், நாடு அழியட்டும், அதை பத்தி நம்ம கவலை கிடையாது. ரஷ்யா அழியணும் அப்படின்னு தான் நினைக்கிறானுங்க இவனுங்க எல்லாருமே. ஆனால் ஒரு காலம் அது நடக்காது. எல்லாரையும் பீட் பண்ணிட்டு அவர் வந்துருவார் ரஷ்ய அதிபர். என்னன்னா பக்கத்தால போலந்து பக்கத்தால கண்ட்ரி சார், நீங்க போய் அங்க அணுகுண்டு நிறுத்தினீங்கன்னா ஆபத்து இல்லையா? 1500 மீட்டர் தான் டிஸ்டன்ஸா ரஷ்யாவுக்கும் போலந்து. அங்க போய் நீ அணுகுண்டு நிறுத்தினா பிரச்சனை இல்லையா? america தளம் போடுறாங்கிறான், ராணுவ தளம் போடுறாங்கிறான், போலந்துல போடுறாங்கிறான். போலந்து போடுங்க போடுங்க போடுங்க, ஏன்னா ரஷ்ய அதிபர் கொன்ற போறாரு. உண்மையிலே நீங்க தப்பா நடந்தா கொலை பண்ணிடுவாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இல்ல நியாயமா இருக்கிற ஆள்கிட்ட நீ நியாயமா போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, புரியுதா? பிரான்சிய அதிபர் இப்ப தேவையில்லாம கொலை பண்ணிருக்கான். ரஷ்ய அதிபர் சொல்றாரு, ஒரே ஒரு அணுகுண்டை மட்டும் கிளப்பி விட்டான்னா சுனாமி வந்து இங்கிலாந்துங்கிற ஒரு நாடே இல்லாம போயிரும் இருக்கான். எல்லாம் அவ்வளோ நவீன ஆயுதங்கள் வச்சிருக்காரு. அதிர்ச்சியை கடல்ல ஏற்படுத்தினா கிளம்பிடும்ல, கிளம்பிடும்ல. அவர் ஒரு ஜபர்தஸ்தான ஆள், நல்லா புரிஞ்சுங்க. அதனால சிலதை நிதானமா கையாண்டுட்டே வர்றாரு. ஆனா அந்த மேற்குலக நாடுகள் பூரா சப்போர்ட் பண்றான் ukraine. அப்படின்னு தான் அவனால ஜெயிக்க முடியல. சுய தெம்பு இருந்தா தானே சார் ஜெயிக்க முடியும். சுய தெம்பு இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்? அதே மாதிரி இந்த இஸ்ரேலும் அழியறதுக்கான நேரம் நெருங்கிட்டே வருது. ஏன்னா இவன் இப்போதைக்கு போற யார் பேச்சை கேட்டாலும் போற நிறுத்தினா, போற நிறுத்தின உடனே தேர்தல் வரும் இஸ்ரேல்ல. தேர்தல் வந்தா இவன் தோக்கடிக்கப்பட்டு இவனை ஜெயில தூக்கி போட்டுருவாங்க. அவன் ஊழல் பண்ணியிருக்கான்ல, கொண்டாட்டி ஊழல் பண்ணியிருக்கான்ல, அதை கண்டுபிடிச்சிட்டான்ல. ஒரு 50 வருஷம் சார், 5000 பேர் 10,000 பேர் இருந்தவன் ஒரு 50 வருஷத்துல இவ்வளவு டெவலப்மெண்ட்டுக்கு வந்துட்டான். நவீன எக்யூப்மெண்ட், நவீன ஆயுதம். இன்னொன்று முக்கியம், பொருளாதாரத்தை பூரா அள்ளி கொண்டு வந்து கொட்டியிருக்கானுங்க இஸ்ரேலில். அதுக்கு தான் பயப்படுறான் எல்லாம். பணம் பூரா முதலீடுகள் பூரா நிறைய அங்கே இருக்கு.
அதனாலதான் அமெரிக்காக்காரன் இன்னும் பயப்படுறது. நிறைய பொருளாதார முதலீடு அங்க பண்ணி வச்சிருக்கான். ஏன்னா அந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து ரொம்ப பேர் பெற்றிருக்கான். அதனால அவ்வளோ பணங்களை கொண்டு வந்து போட்டிருக்கான். நம்ம நியாயப்படி பார்த்தீங்கன்னா ukraine வந்து முடிஞ்சுது. ஏன்னா முடிகிற கண்டிஷன்ல தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, முடிச்சிடுவார். அதே மாதிரி இஸ்ரேலும் முடிஞ்சுது. ஏன்னா அந்த தீவிரவாதிகள் அந்த இதை சொல்ல மறந்துட்டேன், iran 1000 ஆளில்லா ஏவுகணையை விட்டா தெரியுதா? போட்டா இவ்வளோ டெக்னாலஜியில வளர்ந்துட்டானா இனிமேல் iran கூட மோத முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு அமெரிக்காவே பயப்பட்டான். ஈரான்காரன் ஒரு ஏவுகணையை அனுப்பிச்சிருக்கான். america Britain ரெண்டு பேரும் சேர்ந்து தடுத்திருக்கானுங்க. எது அது வான்லேயே வச்சு அடிக்கிறது. அப்போ அவ்வளோ டெக்னாலஜியில் iran முன்னுக்கு வந்துட்டான். இனி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. iran மேல திரும்பியும் இவன் வந்து கை வைக்கணும் அப்படின்னு israel நினைச்சானா இஸ்ரேலை iran சாம்பலாக்கிடுவான். நல்லா தெரிஞ்சுங்க, இஸ்ரேலை iran சாம்பலாக்கிடுவான், விடமாட்டான். அதாவது ஒரு ஒழுங்கா போற கண்ட்ரியில குத்தி விட்டு குத்தி விட்டு குத்தி விட்டு கொம்பு சீவி விட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுவான். ஒண்ணு அமெரிக்கன்காரன் பண்ணுவான், இல்லை இஸ்ரேல்காரன் பண்ணுவான். ஈரானுக்கு ரஷ்ய அதிபருக்கு வேற யாரும் கிடையாது, இவன் தான். இவன் ஒண்ணு, நேட்டோ ஒண்ணு, ரெண்டும் தான். ஐரோப்பிய ஒன்றியமும் தேடு. ஆனா இப்ப சொல்லிட்டாரு, இனிமேல்ட்டு நீங்க போர் அது இதெல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியம் மேலும் பாயும், நேட்டோ மீதும் பாயும்ட்டார். அப்ப என்ன, america தூண்டி விட்டது யாரு? கொம்பு சிவனும் america. அவன் அமைதியா இருக்கான், இன்னும் அவன் மேல பாயிலையே அவரு. ஏன்னா நீ தானே எல்லாம் கொடுக்குற, ஆயுதம் கொடுக்கறது பணம் கொடுக்கறது நீ தானே ஒதுக்குற எல்லாமே. உன் நாட்டுக்கு ஒதுக்குற மாதிரி உக்ரைனுக்கு ஒதுக்கிட்டு இருக்க. எப்ப வந்து போலந்துல அணுகுண்டு விழுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பக்கத்து கண்ட்ரியில தான் அணுகுண்டெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காரு. நல்லா தெரிஞ்சுங்க, அமெரிக்காவிட்டாவது 5500 அணுகுண்டு தான் இருக்கு, இவர்கிட்ட 6700 தெரிஞ்சது, இன்னும் தெரியாது, எதுவும் தெரியாது. சாத்தான் ஒண்ணு வச்சிருக்காங்க, சாத்தான் அது தலையில 10 அணுகுண்டை கட்டலாமா? புரியுதா? உலகமே சுத்துங்கிறார், உலகமே சுத்துற அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குங்கிறார். எங்க ஒரு போட சொல்றாரோ அங்க போட்டுருவது. 10 குட்டி அணுகுண்டை கட்டலாமா? அது எவ்வளவு பவர் தெரியுமா? நாகசாமி ஹீரோஷிமாவில போட்டாலும் அவன் அமெரிக்காக்காரன் அதோட 10 மடங்கு பவர் அதிகம்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு கூட இவனுங்க திருந்தாம இருந்தா என்ன பண்ண முடியும்? மண்புழுவும் அப்படிதான், அது பாட்டு போயிட்டு இருக்கும். வச்சு நல்லா அழுத்தினா உயிரை காப்பாத்துறதுக்கு அதுவும் கணிக்குது இல்ல. அதே மாதிரிதான் அவ அவன் வேலையை பார்த்துட்டே போவா. நீ போய் குறவலையை பிடிச்சுன்னா அவ விட மாட்டான்.
நல்லா தெரிஞ்சுங்க, ஒரே ஒரு நாடு ரஷ்யா, உக்ரைனுக்கு இவ்வளோ நாடுகள், உலக நாடுகள் பூரா சொல்லிட்டு இருக்கான். உலக நாடுகள் பூரா வந்து இந்த மீடியா பூரா கையில் வச்சிருக்கான். Ukraine இது russia பண்றதுதான் தப்பு, russia பண்றதுதான் தப்பு, russia என்னதான் இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிவந்து தான் ஆகும். என்ன இருந்தாலும் உண்மை வெளிவந்து தான் ஆகும். நீ எல்லா இடத்துலையும் தளங்களை அமைச்சுக்கிற, நேட்டோலையும் போட்டுக்கிற, ஐரோப்பிய ஒன்றியத்திலும் போட்டுக்கிற, நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அணுகுண்டை தட்டி விட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ரஷ்யாவுக்கு ஆபத்துங்கனாலதான் போர் நடவடிக்கைன்னார். இப்பதான் போருன்ட்டார். அவருக்கு உள்ளுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்பு. இப்போ ஒரு குடும்பத்திலே உள்ளுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்பு இருக்கு இல்லையா, ஒரு நாட்டுக்குள்ளேயே இருக்கு இல்லையா, அதே மாதிரி அங்கேயும் எதிர்ப்பு இருக்கு. ஒரு நல்லது செய்யணும்னா இந்த கலிகாலத்துல அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டான். உள்ள இருக்கிறவனே எதிர்ப்பான். இல்ல பதவி ஆசை, பதவி போனா 10 எல்லாம் போச்சு, பதவி போனா 50% ஆள் அவுட்டு, மனைவி போனா 100% அவுட்டு. இதுதான் இயற்கை. பதவி சுகம். அதனால காணாத கண்ட மாரி இந்த நாடக நடிகன் மாட்டிக்கிட்டான். இவன் ஊழல் பண்ணிட்டு இவன் மாட்டிக்கிட்டான், israel அதிபர். ஓகேவா? இன்னமும் நிறைய இது எல்லாம் இருக்குது. போக போக நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வருவோம். என்ன நடக்குதுங்கிற மட்டும் கூர்ந்து கவனிச்சுட்டே இருங்க. அடுத்தது நாங்களும் உங்களுக்கு சொல்றோம். ஓகே, நன்றி, வணக்கம்.